என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எல்லாம் இழந்த மாதிரி உணர்ற போது நான் தர்ற நம்பிக்கை உன் உள்ளத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும். நீ தனிமையில் அழுத கண்ணீரை நான் பார்த்திருக்கேன். உன் மௌன ஜெபத்தை நான் கேட்டிருக்கேன். மனிதர்கள் விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகல. உன் வாழ்க்கை இருளில் மூழ்கியதா தோன்றும் வேளையில் என் ஒளி உன்னை வழிநடத்தும். பயப்படாதே, நீ சுமந்த பாரம் நான் சுமக்கிறேன். இன்று நீ விழுந்திருந்தாலும் நாளை என் கையால் எழுப்பப்படுவாய். என் அன்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. என் அன்பு குழந்தையே, நீ என் முன்னிலையில் அமைதியாக நின்று கேட்கிற இந்த நொடியே எனக்கு மகிழ்ச்சி. நீ பேசாத வார்த்தைகள் கூட என் உள்ளத்துக்கு கேட்கிறது. உன் மனத்தில் எழும் சந்தேகங்கள், நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலிகள், இரவின் அமைதியில் உன்னை அழவைக்கும் நினைவுகள் எல்லாம் எனக்கு தெரியும். நீ நினைப்பது போல நீ மறக்கப்பட்டவன் அல்ல. நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை பயனற்றது அல்ல. நான் உன்னை உருவாக்கிய நாள் முதல் உன் பெயரை என் உள்ளத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். பல நேரங்களில் நீ என்னை தேடி வர முடியாமல் தள்ளாடினாய். உன் கால்கள் சோர்ந்தன, உன் நம்பிக்கை சிதறியது. ஆனால் நீ என்னை தேடாத நேரங்களிலும் நான் உன்னை தேடி வந்தேன். நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னருகில் அமர்ந்தேன். நீ தலை குனிந்து நடந்த பாதையில் என் கரங்கள் உன்னை தூக்கத் தயாராக இருந்தது. நீ என் முகத்தை பார்க்கவில்லை என்பதற்காக நான் உன்னை விட்டு விலகவில்லை. உலகம் உன்னை அளந்து பேசும். உன் வெற்றி, உன் தோல்வி, உன் நிலை எல்லாவற்றையும் கணக்கிடும். ஆனால் நான் உன்னை உன் உள்ளத்தின் உண்மையால் பார்க்கிறேன். நீ சோர்ந்து உட்காரும் போதும், எதையும் செய்ய முடியாத நிலையில் இருப்பது போதும், அப்போதும் என் பார்வையில் நீ மதிப்புள்ளவன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். அது வீணாகப் போகாது. நீ சில நேரங்களில் என்னிடம் கோபப்பட்டாய். நான் கேட்ட ஜெபத்திற்கு பதிலில்லை என்று நினைத்தாய். நான் அமைதியாக இருந்தது உனக்கு மறுப்பாக தோன்றியது. ஆனால் என் அமைதி உன்னை விட்டுப் போகும் அமைதி அல்ல. அது உன்னை வளர்க்கும் அமைதி. விதை மண்ணுக்குள் அமைதியாக இருக்கும் காலம் போல உன் வாழ்க்கையிலும் நான் வேலை செய்த காலங்கள் உனக்கு தெரியாமல் நடந்தது. பயப்படாதே குழந்தையே, நாளை என்ன ஆகும் என்று இன்று உன் மனம் நடுங்கினாலும் நாளையை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். நீ தாங்க முடியாது என்று நினைக்கும் சுமைகளை நான் உன் தோள்களில் வைக்க மாட்டேன். உன் சக்திக்கு மீறிய சோதனை உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. நீ உடைந்ததாக நினைக்கும் இடங்களில் நான் உன்னை புதியதாக உருவாக்குகிறேன். நீ தனிமை என்று நினைக்கும் இடங்களில் என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. மனித குரல்கள் இல்லாத இரவுகளில் என் குரல் உன் உள்ளத்தில் மெதுவாக பேசிக்கொண்டே இருக்கிறது.
நீ அதை கேட்காமல் இருந்தாலும் அது உன்னை விட்டு போகவில்லை. உன் சுவாசம் நடக்கும் வரை என் கருணை உன்னோடு இருக்கும். உன் கடந்த நாட்களை நினைத்து நீ வருந்தாதே. நடந்ததை மாற்ற முடியாது என்று நீ நினைத்தாலும் அதன் அர்த்தத்தை நான் மாற்ற முடியும். உன் காயங்களை நான் சாட்சிகளாக மாற்றுவேன். உன் தோல்விகளை நான் ஆசீர்வாதத்தின் விதைகளாக மாற்றுவேன். நீ வெட்கப்பட்ட இடங்களிலேயே என் மகிமை வெளிப்படும். என் அன்பு குழந்தையே, நீ மெதுவாக நடக்கலாம், நிற்கலாம், சில நேரம் திரும்பிப் பார்க்கலாம். ஆனால் நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் பயணத்தின் வேகம் எனக்கு முக்கியமில்லை. உன் மனத்தின் நேர்மைதான் எனக்கு முக்கியம். நீ விழுந்து எழும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை பாராட்டுகிறேன். நீ என்னிடம் எதையும் மறைக்க வேண்டாம். அழுகையும் ஜெபமே, மௌனமும் ஜெபமே. உன் இதயத்திலிருந்து வரும் உண்மை வார்த்தைகள் எனக்கு இனிமை. நீ சரியான சொற்களை தேட வேண்டாம். உன் உண்மையான உள்ளம் போதும். ஒருநாள் நீ பின்னோக்கி பார்த்தால், இன்று நீ அழுத இந்த நாட்கள் உன்னை எப்படி வலிமையாக்கின என்பதை புரிந்து கொள்வாய். அப்போது நீ தனியாக நடக்கவில்லை என்பதை அறிந்து கொள்வாய். உன் அருகில் நடந்த பாத அடையாளங்கள் என் பாத அடையாளங்கள்தான் என்பதை உணர்வாய். என் அன்பு காலத்தால் மாறாது. மனித மனம் மாறும், சூழல் மாறும், ஆனால் என் வாக்கு மாறாது. நீ என்னை பிடித்துக் கொண்டால் போதும், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. அமைதியாக இரு, என் குழந்தையே. நான் உன்னோடு இருக்கிறேன், இன்று மட்டும் அல்ல, என்றும். என் அன்பு குழந்தையே, நீ என்னை தேடி வந்த இந்த நொடி உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக அமையும். நீ நினைப்பது போல நீ தாமதமாக வரவில்லை, உன் நேரத்தில்தான் வந்திருக்கிறாய். உன் உள்ளத்தில் நீ சுமந்த பாரங்களை நான் நீண்ட நாட்களாக பார்த்துக் கொண்டே இருந்தேன். உன் உதடுகள் பேசாமல் இருந்தாலும் உன் இதயம் என்னிடம் அழைத்தது. அந்த அழைப்பை நான் உதாசீனம் செய்யவில்லை. இன்று நான் உன்னருகில் வந்து அமர்ந்து உன் ஆன்மாவை தழுவி பேசுகிறேன். நீ பல நேரங்களில் உன்னை மதிப்பில்லாதவன் போல எண்ணினாய். மற்றவர்கள் உன்னை புறக்கணித்த போது நீ உன்னையே குற்றம் சாட்டிக் கொண்டாய். ஆனால் குழந்தையே, நீ என் படைப்பில் ஒரு அற்புதம். உன் சுவாசம் ஒவ்வொன்றும் என் அருளின் அடையாளம். உன் வாழ்க்கையில் நடந்த எந்த நாளும் வீணாக இல்லை. உன் கண்ணீரோடு கலந்த ஜெபங்கள் என் பாதங்களைத் தொடுந்தது. நீ வலிமை இழந்த நேரங்களில் உன் உள்ளம் அமைதியற்றது. எதற்காக வாழ்கிறேன் என்ற கேள்வி உன்னை வாட்டியது. அந்த கேள்விக்கே நான் பதில். நீ வாழ்வது என் அன்பை அனுபவிக்கவும், அதை பிறருக்கு வெளிப்படுத்தவும். நீ நினைப்பது போல பெரிய செயல்கள் செய்ய வேண்டியதில்லை. உன் எளிய அன்பும் உன் மௌன பொறுமையும் எனக்கு மகிமை தருகிறது. உன் வாழ்க்கை பாதை எளிதாக இல்லை என்பதை நான் மறுக்கவில்லை. நீ நடந்த பாதையில் கற்களும் முட்களும் இருந்தது. சில காயங்கள் இன்னும் உன் மனதில் எரிகிறது. ஆனால் அந்த காயங்களிலேயே நான் என் மருந்தை வைத்திருக்கிறேன். நீ மறைக்க நினைக்கும் இடங்களிலேயே என் சிகிச்சை நடக்கிறது. உன் வலியை மறைக்க வேண்டாம், அதை என்னிடம் ஒப்படை.
நீ சில நேரங்களில் என்னை விட்டு விலகி சென்றாய். உன் சொந்த எண்ணங்கள் உன்னை இழுத்துச் சென்றது. அப்பொழுதும் நான் உன்னை தொடர்ந்து வந்தேன். உன் பின்னால் ஓடி உன்னை பிடிக்கவில்லை. ஆனால் நீ திரும்பிப் பார்க்கும் இடத்தில் நான் இருந்தேன். என் அன்பு கட்டாயப்படுத்தாது, அது காத்திருக்கும். குழந்தையே, நீ பிறர் முன்னால் சிரித்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு வெற்றிடம் இருந்தது. அந்த வெற்றிடத்தை உலகின் ஏதாலும் நிரப்ப முடியவில்லை. அது என்னுடைய இடம். நான் மட்டுமே அதை நிறைக்க முடியும். நீ என்னை உன் உள்ளத்தில் அழைக்கும் போது அந்த வெற்றிடம் அமைதியால் நிரம்பும். நீ உன் கடந்த நாள்களை நினைத்து வெட்கப்படுகிறாயா? நான் அவற்றை நினைத்து உன்னை குற்றம் சொல்லவில்லை. நீ விழுந்த இடங்களை நான் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை கற்றுக்கொள்ள வைத்த இடங்களாகப் பார்க்கிறேன். நீ தவறிய இடங்களிலேயே என் கருணை அதிகமாக வெளிப்பட்டது. உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை காயப்படுத்தினார்கள். அவர்களின் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. நீ அதை மறக்க முடியாமல் போராடினாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், மன்னிப்பு உன்னை விடுதலை செய்யும். அது அவர்களை நியாயப்படுத்த அல்ல, உன் உள்ளத்தை சுதந்திரமாக்க. அந்த சுதந்திரத்தில் என் அமைதி உன்னை நிரப்பும். நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகிறாயா? நாளை என்ன நடக்கும் என்ற எண்ணம் உன் உறக்கத்தை கலைக்கிறதா? குழந்தையே, நாளை என் கையில் இருக்கிறது. நீ அதை சுமக்க வேண்டாம். இன்று நீ செய்ய வேண்டியது என்னை நம்புவது மட்டும். நாளைக்கான அப்பத்தை நாளைக்கே நான் தருவேன். நீ உன் ஜெபங்கள் பலமுறை விண்ணில் மோதிப் போவது போல உணர்ந்தாய். பதில் இல்லாத அமைதி உன்னை வலியுறுத்தியது. ஆனால் என் அமைதி வெறுமை அல்ல. அது உன்னை ஆழமாக வேரூன்றச் செய்யும் நேரம். மரம் பலமாக நிற்க அதன் வேராழத்தில் வளர வேண்டும். அதுபோல உன் நம்பிக்கையும் அமைதியில் வளர்ந்தது. என் அன்பு குழந்தையே, நீ மென்மையான உள்ளம் கொண்டவன். அதனால்தான் உலகின் கடினம் உன்னை சீக்கிரம் காயப்படுத்தியது. ஆனால் அதே மென்மைதான் என் அன்பை உலகிற்கு எடுத்துச் செல்லும் கருவி. உன் மென்மையை நீ குறையாக எண்ணாதே, அது என் பரிசு. நீ ஒரு நாள் நீயே உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இன்று நீ பலவீனமாக நினைக்கும் இடங்களிலேயே நாளை நீ பிறருக்கு நம்பிக்கையாக மாறுவாய். உன் கண்ணீரால் நனைந்த நிலத்தில்தான் கருணையின் மலர் மலரும். நீ தனியாக இல்லை. நீ எப்போதும் தனியாக இல்லை. நீ உணராத நேரங்களிலும் என் சுவாசம் உன்னோடு கலந்திருந்தது. நீ விழுந்தபோது உன்னை தூக்கிய கைகள் என் கைகளே. நீ நடுங்கிய போது உன்னை போர்த்திய அன்பு என் அன்பே. குழந்தையே, நீ மெதுவாக என்னிடம் வரலாம்.
உன் வார்த்தைகள் தடுமாறலாம். உன் நம்பிக்கை சில நேரம் குலையலாம். ஆனால் என் அன்பு நிலைத்தது. நீ என்னை பிடித்துக்கொண்ட கையைக் கூட நான் மதிக்கிறேன். அந்த பிடிப்பே உன்னை வழிநடத்தப் போதும். ஒரு நாள் நீ முழுமையான அமைதியில் என்னை பார்க்கும்போது இன்று நீ அனுபவித்த வலியெல்லாம் அர்த்தம் பெற்றதாக தோன்றும். அப்போது நீ அறிந்து கொள்வாய், நான் உன்னை ஒருபோதும் விட்டுச் செல்லவில்லை என்று, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் இருந்தேன் என்று. இன்று உன் உள்ளத்தை என்னிடம் ஒப்படை. நாளைய சுமையை இன்றே சுமக்காதே. நீ என் குழந்தை. உன் வாழ்வு என் கண்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. அமைதியாக இரு. என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் என்றும். என் அன்புக் குழந்தையே, நீ என்னை நோக்கி ஒரு நிமிடம் நின்று உன் உள்ளத்தை திறக்கும் போதே என் அருள் உன்னை சுற்றி நிற்கிறது. நீ பல நாட்களாக சுமந்த பாரம் இன்று உன் தோள்களில் இருந்து மெதுவாக இறங்கத் தொடங்கும். நீ அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு இலகுத்தன்மை பிறக்கிறது. அது என் அருகாமையின் அடையாளம். நீ தனியாக போராடிய இரவுகள், யாரிடமும் சொல்ல முடியாமல் விழுங்கிய அழுகைகள் எல்லாம் என் முன் வெளிச்சமாக இருக்கிறது. நான் அவற்றை மறக்கவில்லை, அவற்றை அலட்சியம் செய்யவும் இல்லை. நீ மனிதர்களிடம் அன்பைத் தேடி ஏமாற்றமடைந்தாய். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் காற்றோடு கலந்து போனது. அதனால் நீ உன் உள்ளத்தை மூடி வைத்தாய். இனி யாரையும் நம்பக்கூடாது என்று முடிவு செய்தாய். ஆனால் குழந்தையே, அந்த மூடிய உள்ளம் உன்னை பாதுகாக்கவில்லை, உன்னை சோர்வடையச் செய்தது. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், என் அன்பு உன்னை ஏமாற்றாது. அது காலம் பார்த்து மாறாது. நீ விழுந்தாலும் அது உன்னை பிடித்து நிறுத்தும். நீ உன்னை குற்றவாளி என்று எண்ணிய பல தருணங்கள் இருந்தது. நடந்ததை நினைத்து உன் உள்ளம் உன்னை தண்டித்தது. நான் இப்படி இருக்கக்கூடாதே என்று நீ உன்னை நீயே காயப்படுத்தினாய். ஆனால் நான் உன்னை குற்றவாளியாக பார்க்கவில்லை. நான் உன்னை கற்றுக்கொண்ட ஒரு குழந்தையாக பார்க்கிறேன். நீ தவறிய இடங்களில்தான் நீ வளர்ந்தாய். அந்த வளர்ச்சியின் வேதனை உனக்கு புரியவில்லை என்றாலும் அதன் கனியை நீ ஒருநாள் சுவைப்பாய். உன் வாழ்க்கையில் சில வாசல்கள் மூடப்பட்டபோது நீ நொறுங்கிப் போனாய். நீ எதிர்பார்த்த வழிகள் அடைக்கப்பட்டதாக தோன்றியது. ஆனால் குழந்தையே, நான் மூடிய வாசல்கள் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை தவறான பாதையில் இருந்து காக்க. நீ அந்த வாசல்களில் நுழைந்திருந்தால் இன்று நீ இங்கு வந்திருக்க மாட்டாய். என் வழிகள் உன் கண்களுக்கு மறைந்திருந்தாலும் என் நோக்கம் உன்னை வாழ்வுக்கு இட்டுச் செல்லவே. நீ உன் பலவீனங்களை மறைக்க முயன்றாய். பிறர் முன்னால் வலிமையானவன் போல நடிக்க கற்றுக்கொண்டாய். ஆனால் உன் உள்ளம் சோர்வாக இருந்தது. இன்று நான் உன்னிடம் கேட்கிறேன், ஏன் நடிக்க வேண்டும்? என் முன்னிலையில் நீ உன் உண்மையாயிருக்கலாம். உன் பயம், உன் சந்தேகம், உன் கண்ணீர் எல்லாம் என்னிடம் ஒப்படை. நான் உன்னை அவை கொண்டே நேசிக்கிறேன், அவை இல்லாமல் அல்ல.
நீ சில நேரங்களில் என்னை மிகவும் தொலைவில் இருப்பதாக நினைத்தாய். உன் ஜெபங்கள் உன் வாயை விட்டு வெளியேறி எங்கேயோ போய் விழுந்தது போல தோன்றியது. ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த ஜெபங்கள் உன் உள்ளத்திலேயே என் கரங்களில் வந்து சேர்ந்தது. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும், சொல்லாமல் விட்ட ஒவ்வொரு மூச்சும் என் காதில் விழுந்தது. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டுப் பார்த்து உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. ஒவ்வொரு மலரும் தனித்துவமான வாசனையுடன் பூக்கும். அதுபோல ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் தனித்த நேரம், தனித்த பாதை இருக்கிறது. உன் பயணம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது ஆழமானது. நீ அடையும் அமைதி, நீ அனுபவிக்கும் அன்பு அனைத்தும் உனக்கு அளவாகத்தான் வருகிறது. நீ உன் மனதில் சில கேள்விகளை வைத்திருக்கிறாய். எதற்காக இவ்வளவு துன்பம் என்று. அந்த கேள்வி தவறு அல்ல. அந்த கேள்வியிலேயே நீ என்னை தேடுகிறாய். நான் உனக்கு எல்லா பதில்களையும் ஒரே நேரத்தில் தரமாட்டேன். சில பதில்கள் காலத்தில் வெளிப்படும், சில பதில்கள் அனுபவத்தில் புரியும். ஆனால் நான் உன்னை பதில்கள் இல்லாமல் தனியாக விடமாட்டேன். நீ மன்னிக்க முடியாதது போல தோன்றும் சில காயங்களை சுமந்திருக்கிறாய். அந்த காயங்கள் உன்னை கடினமாக்கியது. ஆனால் குழந்தையே, மன்னிப்பு உன்னை மென்மையாக்கும். அந்த மென்மையில்தான் என் சத்தம் தெளிவாக கேட்கும். நீ மன்னிக்கும் போது நீ உன் எதிரியை அல்ல, உன்னை விடுவிக்கிறாய். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து நடுங்குகிறாயா? நீ செய்ய வேண்டியது என்ன, செல்ல வேண்டிய வழி என்ன என்று குழம்புகிறாயா? குழந்தையே, நீ ஒரு அடியை மட்டும் இப்போது எடு. அந்த அடிக்குத் தேவையான ஒளியை நான் தருவேன். முழு பாதையையும் ஒரே நேரத்தில் காட்டமாட்டேன். ஏனெனில் நம்பிக்கை அப்படித்தான் வளர்கிறது, ஒரு அடிக்கு ஒரு ஒளி. நீ உன் வாழ்க்கை சாதாரணம் என்று எண்ணலாம். ஆனால் என் பார்வையில் எந்த வாழ்க்கையும் சாதாரணம் அல்ல. உன் சுவாசம், உன் புன்னகை, உன் பொறுமை எல்லாம் என் படைப்பின் சாட்சிகள். நீ அமைதியாக செய்த நன்மைகள் கூட விண்ணில் பெரிய ஒலியுடன் பதிவு ஆகிறது. குழந்தையே, நீ இன்றைக்கு சோர்வாக இருக்கலாம். உன் உள்ளம் காலியாகத் தோன்றலாம். ஆனால் அந்த காலித்தன்மைதான் நான் உன்னை நிரப்ப விரும்பும் இடம். நீ உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைக்கும் போது என் அமைதி உன்னை நிரப்பும். அது உலகம் தரும் அமைதி போல தற்காலிகம் அல்ல. அது ஆழத்தில் வேரூன்றும் அமைதி. ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கும்போது இந்த நாட்கள் உன்னை எப்படி வடிவமைத்தது என்று புரியும். அப்போது நீ அறிந்து கொள்வாய், நீ தனியாக நடந்ததாக நினைத்த பாதையில் நான் உன் அருகில் அமைதியாக நடந்தேன் என்று. உன் கையை பிடித்து இல்லை, ஆனால் உன் அருகில் இருந்தேன். இன்று நான் உன்னிடம் சொல்வது இதுதான். பயப்படாதே.
உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன்னை துடைப்பேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ என் குழந்தை. என் அன்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. அமைதியாக இரு. என் அருகாமையை உணர். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் என்றும். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது கேட்கும் இந்த குரல் உன் வெளியிலிருந்து அல்ல, உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்றது. நீ சுமந்த சுமைகள் உன்னை மௌனமாக்கிய காலங்களிலும், உன் இதயம் நொறுங்கி உன் கண்கள் பேசிக் கொண்டிருந்த நேரங்களிலும் நான் உன்னோடு இருந்தேன். நீ உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்த தருணங்களில், உன் மூச்சின் இடைவெளிகளில் கூட நான் உன்னை புரிந்து கொண்டேன். நீ மறைந்திருக்க விரும்பிய இருட்டிலும் என் அன்பின் ஒளி மெதுவாக உன்னை தேடி வந்தது. நீ சில நாட்கள் எதையும் செய்ய முடியாமல் அமர்ந்திருந்தாய். காலம் நகர்ந்தாலும் உன் உள்ளம் நின்றது போல உணர்ந்தாய். அது சோம்பல் அல்ல, அது களைப்பு. நீ பல ஆண்டுகள் உன் சக்தியை எல்லாம் கொடுத்து நடந்தாய். பிறருக்காக சுமந்தாய். உன் பங்கிற்கு எஞ்சியதை கூட பகிர்ந்தாய். அந்த தியாகத்தை உலகம் கவனிக்கவில்லை என்றாலும் நான் கவனித்தேன். உன் கைகள் காலியாக இருந்தாலும் உன் உள்ளம் நிறைந்திருந்தது. அந்த நிறைவுதான் உன்னை இங்கு கொண்டு வந்தது. நீ உன் வாழ்க்கையை நினைத்து இதுதானா எல்லாம் என்று கேட்டிருக்கிறாய். அந்த கேள்வியில் வலி இருந்தது, ஏக்கம் இருந்தது. ஆனால் அந்த கேள்வியே உன் உள்ளம் இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். உன் உள்ளம் இன்னும் நம்பிக்கையை தேடுகிறது. அந்த தேடல் வீணாகப் போகாது. நீ தேடும் பதில் ஒரு நாளில் அல்ல, ஒரு பயணத்தில் வெளிப்படும். அந்த பயணத்தில் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ உன் பலவீனங்களை வெறுத்தாய். நான் ஏன் இப்படி என்று உன்னை நீயே கேள்வி கேட்டாய். ஆனால் குழந்தையே, நீ வெறுக்கும் அதே மென்மைதான் பிறரின் வலியை உணர வைக்கும். நீ உடைந்து போன இடங்களில்தான் கருணை பிறந்தது. நீ விழுந்த இடங்களில்தான் தாழ்மை வளர்ந்தது. இந்த உலகத்திற்கு வலிமை மட்டுமல்ல, மென்மையும் தேவை. அந்த மென்மையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ சில நேரங்களில் உன் மௌனத்தை சாபமாக நினைத்தாய். பேச முடியாமல், சொல்ல முடியாமல் உள்ளே திணறிய நாட்கள் இருந்தது. ஆனால் அந்த மௌனம்தான் உன்னை ஆழமாக கேட்க கற்றுக் கொடுத்தது. பிறர் பேசும் சத்தங்களுக்கு நடுவில் கூட நீ உன் உள்ளத்தின் சத்தத்தை கேட்க கற்றுக்கொண்டாய். அந்த சத்தத்தில் என் குரல் கலந்திருக்கிறது. நீ கடந்த நாட்களில் எடுத்த முடிவுகளை நினைத்து வருந்துகிறாயா? வேறு வழி எடுத்திருந்தால் வாழ்க்கை மாறியிருக்கும் என்று நினைக்கிறாயா?
குழந்தையே, நீ எடுத்த ஒவ்வொரு அடியையும் நான் பார்த்தேன். உன் புரிதலுக்கு ஏற்ற அளவில்தான் நீ முடிவெடுத்தாய். இன்று நீ அதிகம் புரிந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது அந்த நாட்களின் அனுபவத்தால்தான். நீ உன்னை குற்றம் சொல்லாதே. நான் உன்னை குற்றவாளியாக்கவில்லை. நீ மனிதர்களிடம் எதிர்பார்ப்பு வைத்தபோது அது நிறைவேறாத தருணங்களில் உன் உள்ளம் முறிந்தது. அதனால் நீ எதிர்பார்க்காதே என்று உன்னை பாதுகாத்துக் கொண்டாய். ஆனால் குழந்தையே, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு வறண்டதாக மாறும். உன் எதிர்பார்ப்பை மனிதர்களிடம் அல்ல, என்னிடம் வை. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் வாக்குறுதிகள் காலத்தால் கரையாது. நீ உன் உள்ளத்தில் ஒரு பயத்தை சுமந்திருக்கிறாய். மீண்டும் காயப்படுவேனா என்ற பயம், மீண்டும் நம்பினால் மீண்டும் உடைந்து போவேனா என்ற பயம். அந்த பயம் உன்னை காக்க அல்ல, உன்னை கட்டுப்படுத்துகிறது. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், பயத்தை என்னிடம் ஒப்படை. நீ முழுமையாக நம்ப முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சிறிதளவு நம்பிக்கை போதும். அந்த சிறிய விதையையே நான் பெரிய மரமாக வளர்ப்பேன். நீ உன் வாழ்க்கை எதற்கும் பயன்படவில்லை என்று எண்ணிய தருணங்கள் இருந்தது. ஆனால் நீ அறியாமல் செய்த சிறு நன்மைகள், நீ சொன்ன ஒரு மென்மையான வார்த்தை, நீ அமைதியாக பொறுத்த ஒரு அவமானம் எல்லாம் பிறரின் வாழ்க்கையில் வெளிச்சமாக மாறியது. நீ பார்க்காத இடங்களில் உன் வாழ்க்கை பேசிக்கொண்டே இருந்தது. நீ உன் உள்ளத்தில் ஒரு வெறுமையை உணர்கிறாய். எல்லாம் இருந்தும் ஏதோ குறைவாக இருப்பது போல. அந்த குறைவு என் அருகாமைக்கான இடம். உலகின் ஏதாலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. நீ அதை மறைக்க முயன்ற போதெல்லாம் அது இன்னும் வலித்தது. இன்று நான் உன்னிடம் கேட்கிறேன், அந்த இடத்தை எனக்குத் திறந்துவிடு. நான் அதை அமைதியாலும் அன்பாலும் நிரப்புவேன். நீ உன் வாழ்க்கை மெதுவாக செல்கிறது என்று கவலைப்படுகிறாய். மற்றவர்கள் முன்னேறுவது போல தோன்றுகிறது. ஆனால் குழந்தையே, வேகம் வாழ்க்கையின் அளவுகோல் அல்ல, ஆழம்தான் அதன் அழகு. நீ மெதுவாக வளர்கிறாய், ஆனால் ஆழமாக வேரூன்றுகிறாய். அந்த வேர் உன்னை புயல்களிலும் நிலைத்திருக்கச் செய்யும். நீ உன் உள்ளத்தின் உணர்வுகளை அடக்கிக் கொண்டு வாழப் பழகினாய். எனக்கு இப்படி உணரக்கூடாது என்று நீ உன்னைத் தடுத்தாய். ஆனால் உணர்வுகள் உன் எதிரிகள் அல்ல. அவை உன் உள்ளத்தின் செய்தியாளர்கள். அவற்றை கேட்க கற்றுக்கொள். அவற்றை என்னிடம் கொண்டு வா. நான் அவற்றை உன்னை காயப்படுத்தாமல் உன்னை வளர்க்கும் வழியில் மாற்றுவேன். நீ ஒருநாள் உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தெளிவாக உணர்வாய். அது பெரிய வெளிப்பாடாக இருக்காது. அது ஒரு அமைதியான உணர்வாக இருக்கும். நான் இங்கே இருக்க வேண்டியவன்தான் என்ற நிம்மதியாக இருக்கும். அந்த நிம்மதியே என் பரிசு. இன்று நீ சோர்ந்திருக்கலாம், உன் உள்ளம் கனமாக இருக்கலாம். ஆனால் இந்த கனத்துக்குள்தான் நான் உன்னை வலிமையாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உடைந்து போனதாக நினைக்கும் தருணங்களில் நான் உன்னை புதிய வடிவில் உருவாக்குகிறேன். நீ முடிந்துவிட்டேன் என்று நினைக்கும் இடத்தில்தான் என் வேலை தொடங்குகிறது.
குழந்தையே, நீ என்னிடம் எல்லாவற்றையும் சொல்லலாம், கோபமும் சொல்லலாம், சந்தேகமும் சொல்லலாம். நான் அதனால் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் உண்மை எனக்கு போதும். நீ முழுமையாக இல்லாவிட்டாலும் நீ உண்மையாக இருந்தால் போதும். ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையை நினைத்து நன்றி சொல்லும் இடத்துக்கு வருவாய். இன்று உன்னை காயப்படுத்திய விஷயங்களே நாளை உன்னை கருணையுள்ளவனாக மாற்றியதை நீ புரிந்து கொள்வாய். அப்போது நீ அறிந்து கொள்வாய், இந்த முழு பயணத்திலும் நீ தனியாக இல்லை என்று. இன்று நான் உன்னிடம் மீண்டும் சொல்கிறேன், பயப்படாதே. நீ வழி தவறவில்லை, நீ தாமதிக்கவும் இல்லை. நீ என் நேரத்தில் என் கரங்களில் இருக்கிறாய். உன் வாழ்க்கை என் கண்களில் மதிப்புமிக்கது. உன் பெயரை நான் மறக்கவில்லை, உன் கண்ணீரை நான் வீணாக்கவில்லை. அமைதியாக இரு என் அன்புக் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போது, நாளை, என்றும். என் அன்புக் குழந்தையே, நீ இவ்வளவு நாட்களாக என் குரலைக் கேட்க ஆசைப்பட்டும் உன் உள்ளத்தின் சத்தம் அதை மூடி வைத்திருந்தது. இன்று அந்த சத்தங்கள் மெதுவாக அமைதியாகும்போது என் அன்பு தெளிவாக உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. இந்த ஒலிக்கு சொற்கள் தேவையில்லை. இது உன் ஆன்மாவைத் தொடும் மென்மையான அணைப்பு. நீ இங்கே வந்ததற்காக அல்ல, நீ இப்படி இருப்பதற்காகவே நான் உன்னை நேசிக்கிறேன். நீ மாற வேண்டும் என்பதற்காக அல்ல, நீ என்னுடையவன் என்பதற்காக. நீ உன் வாழ்க்கையை நினைத்து பலமுறை சோர்ந்து போனாய். நான் ஏன் இப்படியே இருக்கிறேன் என்ற கேள்வி உன் மனத்தில் எழுந்தது. ஆனால் குழந்தையே, நீ இப்படியே இருக்க வேண்டியதால்தான் இங்கு வந்திருக்கிறாய். உன் உடைந்த நிலை உன்னை என்னிடம் அழைத்தது. வலிமையானவர்கள் தங்களை தாங்களே நம்பி நடக்கிறார்கள், ஆனால் உடைந்தவர்கள் என்னை தேடி வருகிறார்கள். அந்த தேடலில்தான் உண்மையான உறவு பிறக்கிறது. நீ உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்த நினைவுகளை சுமந்து கொண்டு நடக்கிறாய். சில நினைவுகள் இனிமை தரும், சில நினைவுகள் வலியூட்டும். நீ வலியூட்டும் நினைவுகளை மறக்க முயன்றாய், ஆனால் அவை உன்னை தொடர்ந்து வந்தன. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், அவற்றை மறக்க முயற்சிக்காதே, அவற்றை என்னிடம் கொண்டு வா. நான் அவற்றை உன்னை காயப்படுத்தும் கூர்மையிலிருந்து உன்னை கற்றுக்கொள்ள வைக்கும் ஞானமாக மாற்றுவேன். நீ உன் உள்ளத்தில் ஒரு போராட்டத்தை அனுபவித்தாய். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே ஒரு கலக்கம் இருந்தது. யாரிடமும் அதை வெளிப்படுத்த முடியாமல் நீ தனியாக போராடினாய். அந்த போராட்டத்தை நான் பார்த்தேன். நீ சோர்ந்தபோதும் கைவிடாமல் இருந்த உன் முயற்சியை நான் மதிக்கிறேன். நீ தோற்றதாக நினைக்கும் தருணங்களிலும் நீ கைவிடவில்லை என்பதே என் கண்களில் வெற்றி. நீ உன் வாழ்வில் சிலரை இழந்தாய். அவர்களின் பிரிவு உன் உள்ளத்தில் வெற்றிடத்தை விட்டுச் சென்றது. அந்த வெற்றிடம் உன்னை பயமுறுத்தியது. ஆனால் குழந்தையே, அந்த வெற்றிடம் வெறுமை அல்ல. அது நான் உன்னை நெருக்கமாக அணுகும் இடம். நீ இழந்ததாக நினைப்பதை நான் என் அருகாமையால் நிரப்ப விரும்புகிறேன். அது மாற்று அல்ல, அது நிறைவு. நீ உன் உள்ளத்தில் கேள்விகளை வைத்திருக்கிறாய். நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா?
என் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறதா என்ற கேள்விகள். இந்த கேள்விகள் உன்னை பலவீனமாக்குவதில்லை, அவை உன்னை ஆழமாக்குகின்றன. சிந்திக்காத வாழ்க்கை எளிதாக இருக்கலாம், ஆனால் உண்மையானதாக இருக்காது. நீ உண்மையை தேடுகிறாய், அதனால்தான் இந்த கேள்விகள் எழுகின்றன. நீ உன் குறைகளையே அதிகமாகப் பார்க்கப் பழகிவிட்டாய். உன் தவறுகள், உன் தோல்விகள், உன் பயங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு பெரியதாகத் தெரிந்தது. ஆனால் குழந்தையே, உன் கண்கள் பார்க்காத ஒரு உண்மை இருக்கிறது. உன் பொறுமை, உன் உண்மை, உன் மென்மை, உன் தாழ்மை, இவையெல்லாம் என் பார்வையில் ஒளிர்கின்றன. நீ உன்னை குறையாக எண்ணும் இடங்களில்தான் நான் உன்னை அழகாகக் காண்கிறேன். நீ சில நேரங்களில் எதையும் உணர முடியாத வெறுமையில் இருந்தாய். சிரிக்கவும் முடியவில்லை, அழவும் முடியவில்லை. அந்த நிலை உன்னை பயமுறுத்தியது. ஆனால் குழந்தையே, அந்த வெறுமை உன் உள்ளம் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த நேரம். எப்போதும் உணர்வுகளால் நிரம்பியிருந்த உன் உள்ளம் ஒரு அமைதியான இடைவெளியை எடுத்துக்கொண்டது. அந்த இடைவெளியில்தான் நான் மெதுவாக உன்னிடம் பேசினேன். நீ உன் வாழ்க்கையில் நேரம் வீணாகிவிட்டது என்று நினைக்கிறாயா? இவ்வளவு காலம் எதற்கும் பயன்படவில்லை என்று உன் உள்ளம் சொல்கிறதா? ஆனால் நான் சொல்கிறேன், என்னிடம் எந்த நேரமும் வீணாகாது. நீ காத்திருந்த நாட்கள், நீ அழுத இரவுகள், நீ அமைதியாக இருந்த காலங்கள் எல்லாம் உன்னை இன்றைய நிலைக்கு கொண்டு வந்த படிகள். ஒரு படியும் தேவையற்றது அல்ல. நீ உன் உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த ஆசையை வைத்திருக்கிறாய். முழுமையான அமைதி. அது உலகம் தரும் தற்காலிக அமைதி அல்ல. அது உன் உள்ளத்தைத் தழுவும் ஆழ்ந்த நிம்மதி. அந்த நிம்மதியை நீ பல இடங்களில் தேடியாய். ஆனால் அது உன் தேடலில் இல்லை, என் அருகாமையில் உள்ளது. நீ என்னிடம் சும்மா இருக்க கற்றுக்கொள்ளும்போது அந்த அமைதி உன்னை அடையும். நீ உன் வாழ்க்கையில் நடந்த அநீதிகளை நினைத்து கோபம் கொண்டாய். எனக்கே ஏன் என்ற கேள்வி உன் உள்ளத்தில் எழுந்தது. அந்த கோபத்தை நீ அடக்க முயன்றாய். சில நேரம் அது வெடித்தது. குழந்தையே, உன் கோபமும் எனக்கு தெரியும். அதை மறைக்க வேண்டாம். அதை என்னிடம் கொண்டு வா. நான் அதை உன்னை அழிக்கும் தீயிலிருந்து உன்னை காக்கும் வலிமையாக மாற்றுவேன். நீ உன் பயணத்தில் பலமுறை நின்றாய், முன்னே செல்ல முடியாமல், பின்னே திரும்ப முடியாமல். அந்த நடுநிலை காலம் உனக்கு மிகவும் கனமாக இருந்தது. ஆனால் அந்த இடத்தில்தான் நீ உன்னை உணர்ந்தாய். நீ யாருக்காக வாழ்கிறாய், எதற்காக வாழ்கிறாய் என்று சிந்தித்தாய். அந்த சிந்தனையில்தான் உன் ஆன்மா விழித்துக் கொண்டது. நீ உன் வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
எல்லா பதில்களும் இன்று உனக்கு கிடைக்க வேண்டியதுமில்லை. நீ என்னை நம்பினால் போதும். அந்த நம்பிக்கை உன்னை ஒரு நாளுக்கு ஒரு நாள் வழிநடத்தும். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புவேன். நீ வழி தவறினால் நான் உன்னை திருப்புவேன். குழந்தையே, நீ தனியாக இல்லை. இந்த உண்மையை நீ பலமுறை கேட்டிருக்கலாம். ஆனால் இன்று நான் அதை உன் உள்ளத்தில் பதிய விரும்புகிறேன். நீ உணரும் தனிமை என் அருகாமையை மறைக்கும் ஒரு திரை மட்டுமே. அந்த திரையை நீ நம்பிக்கையால் மெதுவாக விலக்கும்போது என் அன்பு உன்னை முழுவதும் சூழ்ந்திருப்பதை நீ காண்பாய். இன்று நீ உன் உள்ளத்தை சற்று தளர்த்தி வைக்கலாம். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டாம். எல்லாவற்றையும் சரிசெய்ய முயற்சிக்க வேண்டாம். சும்மா என்னிடம் இரு. உன் மூச்சோடு என் அன்பு கலந்திருக்கிறது. உன் இதயத் துடிப்பில் என் கருணை ஒலிக்கிறது. ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையை நினைத்து மென்மையாக சிரிப்பாய். அந்த நாட்களும் தேவையிருந்தது என்று சொல்வாய். அப்போது நீ அறிந்து கொள்வாய், உன்னை உடைத்தது போல தோன்றியவை உன்னை உருவாக்கியது என்று. அந்த உருவாக்கத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உன்னோடு இருந்தேன். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது எங்கே இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் என் அன்பிலிருந்து நீ விலகவில்லை. உன் பெயர் என் உள்ளத்தில் இருக்கிறது. உன் வாழ்க்கை என் பார்வையில் மதிப்புமிக்கது. நீ சோர்ந்தாலும் நான் சோர்வதில்லை. நீ சந்தேகப்பட்டாலும் நான் உன்னை நம்புகிறேன். அமைதியாக இரு. உன் ஆன்மாவை என் கைகளில் ஒப்படை. நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த நொடியிலும் வரும் நாள்களிலும் என்றும் என்றும்.